மலேசியாவில் ரமலான் மாதத்தில் கியாமுல் லைல் தொழுகையின் போது லைட்டை ஆஃப் செய்துவிட்டு தொழுகை நடத்துகிறார்கள். காரணம் கேட்டால் கவனத்துடன் தொழுவதற்காக இந்த ஏற்பாடு என சொல்கிறார்கள். இது போன்று தொழலாமா? முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், வெளிச்சத்தில் நம்ம தொழுகிறோம்ல, அது சரியா என்பது நம்ம ஆதாரம் தேடணும். ரசூலுல்லாஹ் காலத்தில் தொழுத எல்லா தொழுகையும் இருட்டுலாம் தொழுதாங்க. வளர்ந்தா இரவான பிறகு தொழுத தொழுகையில் இருட்டு தான். பள்ளி வாசல்லாம் விளக்கு கிடையாது, வீடுகளெல்லாம் விளக்கு கிடையாது, இருட்டில் தான் தொழுகை நடந்தது. ஆனால் இறையச்சத்துக்கு நம்ம செய்ய தேவையில்லை. இருட்டில் தொழுவது வந்து தான் ரசூலுல்லாஹ் காலத்து வழிமுறை. லைட் வந்து பயங்கரமாக பளிச்சுன்னு போட்டு பிரகாசமாகலாம் போட்டு பள்ளிவாசலில் தொழுகிறாங்க. குறைஞ்சபட்சம் லைட்டோட அளவையாவது குறைக்கலாம். ஏன்னு கேட்டால், அதாவது ஆயிஷா நாயகி என்ன செய்கிறாங்கன்னா, வீட்டில் இப்போ படுத்து கிடக்குறாங்க, குறுக்க படுத்து கிடக்குறாங்க ஜனாசா மாதிரி. ரசூலுல்லாஹ் அதுக்கு ஏற்ற ஆப்போசிட்டில் தொழுவுறாங்க. தொழுவும் போது சஜிதாவுக்கு போகும்போது ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, அந்த ஆயிஷா நாயுடைய காலை வந்து விரல்னால குத்துவாங்க. ஆயிஷா நாயகி காலை மடக்கிக்கிடுவாங்க. அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சஜிதா செய்வாங்க. சஜிதா செஞ்சு முடிச்ச உடனே சஜிதா செஞ்சிருப்பாங்கன்னு நினச்சி அவங்க மறுபடியும் காலை நீட்டிக்கிடுவாங்க. இப்படின்னு ஆயிஷா நாயகி ஒரு செய்தி அறிவிக்கிறாங்க. அப்போ அதில் ஒரு கேள்வி வருது, எதுக்கு விரல்னால போட்டு குத்தணும்? அவங்க சஜிதாவுக்கு வர்றான்னு உங்களுக்கு தெரிய தானே செய்யும், தெரியுமா மடக்கிற வேண்டியதானே? விரலால் குத்துன குத்துன பிறகு எதுக்கு நீங்கள் மடக்கிறீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஒல் புயூத் யௌமைதன் லைஸ ஃபீஹா மசாபிஹு. வீட்டில் எங்கள் வீட்டில் விளக்கெல்லாம் கிடையாதுப்பா, அந்த காலத்தில் வீட்டில் விளக்கு கிடையாது. அப்போ இரவு தொழுகை வீட்டில் தொழுத எல்லா இரவு தொழுகைகளுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருட்டெல்லாம் தொழுதுருக்காங்க, வெளிச்சமே கிடையாது. அதனால இருட்டில் தொழுதல் என்பது வந்து தப்பே கிடையாது. ஆனால் அதுதான் இந்த இருட்டில் இரவு தொழுகை மட்டும் இருட்டில் தொழுவதுதான் இறையச்சத்திற்கு உகந்தது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செய்யக்கூடாது. இருட்டிலையும் தொழலாம், மார்க்கத்தில் இருந்தது. அந்த காலத்திலே வெளிச்சங்கள்லாம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் அதுக்கு ஒரு செலவழிச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு லைட் போட்டுட்டு அதுக்கு ஒரு பட்ஜெட்டுக்கு செலவழிக்க முடியாத ஒரு காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் இருட்டில் தொழுதாங்க. அப்போ இருட்டில் தொழுவதற்கு டைரெக்டாகவே அனுமதி இருக்கும் பொழுது இருட்டில் தொழலாமான்றது என்ன செய்யக்கூடாது, அதை ஒரு கேள்வி ஆக்கக்கூடாது. அதே நேரத்தில் வந்து வெளிச்சத்தில் தொழலாமான்னு கேட்டால் இருட்டில் தொழுதாங்கன்னு வருதுல, தொழுகை மட்டுமா இருட்டில் வச்சிருந்தாங்க, எல்லாம் இருட்டில் தான் இருந்துச்சு. எல்லாத்துக்கும் லைட்டை போட்டுக்கிறீங்கல்ல, அப்போ தொழுகையும் போட்டுப்பாங்க. அப்படித்தான் எல்லா காரியங்களுக்கும். இப்போ சாப்பிட்றது இருட்டிலாம் சாப்பிடுவாங்க, அதனால நம்ம இருட்டிலே சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்போ இந்த வெளிச்சம் இல்லாமல் இருந்தது காரணம் வந்து இருட்டில் தான் தொழுவது சிறந்தது என்பதற்காக வேண்டி இல்லை, அதுக்கு ஒரு ஏற்பாடு செய்கிற அளவுக்கு பட்ஜெட் இல்லை. லைட் போடுவதற்கு அதுக்கு அதுக்கு எண்ணெய் ஊற்றுவது, அந்த எண்ணெய் இருந்தால் ரெண்டு ரொட்டிக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கணக்கு பண்ணி என்ன செய்வாங்க, வெளிச்சத்துக்கெல்லாம் செலவு பண்ண மாட்டாங்க. அந்த பொருளாதாரம் வந்து ரொம்ப குறைவாக இருந்த ஒரு காலம். இன்னைக்கு மாதிரி தாறுமாறாக பொருளாதாரம் வந்து இன்னைக்கு பிச்சைக்காரன் கூட கோடீஸ்வரன் லெவலுக்கு, அந்த காலத்தில் கோடீஸ்வரன் அளவுக்கு இந்த காலத்து பிச்சைக்காரன் இருக்கிறான், அவ்வளவு ஜாமான் வச்சிருக்கான் இவன். அப்படி இருக்கிற ஒரு நேரத்தில் வந்து அந்த காலத்தில் இப்படி தான் இருந்திருப்பாங்க. அப்போ இருட்டில் தொழுது என்பது வந்து அவங்களுடைய வறுமையின் காரணமாக அதுக்கு வசதி இல்லைங்கிறதுனால தானே தவிர வெளிச்சத்தை வெளிச்சத்தில் தொடக்கூடாது என்பதற்கெல்லாம் கிடையாது. வெளிச்சத்தில் தொழாதீங்கன்னு எந்த தடையும் கிடையாது. அதனால் நீங்கள் வெளிச்சத்தில் வேணாலும் தொழுவுங்க, இருட்டில் வேணாலும் தொழுவுங்க, பிறகு அஞ்சு வக்து தொழுவு கூட இருட்டில் தொழுவுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருட்டில் தொழுவது குற்றம்.